எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மதியம் வந்து லஞ்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான pathiya kulambu தான். ரொம்ப ஆரோக்கியமான குழம்பு, ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. கருவேப்பிலை வச்சு தான் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு காரசாரமாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு சூப்பராக, அதாவது எப்போவுமே நம்ம புளிப்பு காரத்தோடு வைக்கும் போது அதுக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக வந்து ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். அப்பா வந்து என்னை முறைச்சினேக்கிறாரு, நேற்று தான் எனக்கு மூலிகை ரசம்னு ஒன்று வச்சு குத்த, இன்றைக்கி வந்து மறுபடியும் பத்திய குழம்பு வச்சுன்னுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாரு. கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
இதெல்லாம் எவ்வளோ நல்லது உடம்புக்கு.
நல்லதுதான்.
ஆ,
நல்லது. நீ சாப்பிடுன்னு தான் சொல்கிறேன் உன்னை. வேணாம்னு சொல்லல நான். நீ சாப்பிடு.
நான் சாப்பிட்றேன், எனக்கு மட்டுமே செஞ்சுன்னு இருக்க முடியுமா?
ஆ.
ரெண்டு பேரும் சேர்த்து தான் செய்ய முடியும். இங்கே பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா கழுவி அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது வந்து ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வறுக்கக்கூடாது, கொஞ்சம் பசுமையாகவே பச்சையாகவே இருக்கணும், வறுத்துக்கணும்.
வறுக்க வேணாம்.
இந்த புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் செய்யும் போது கூட அதே கார சட்னின்னு சொல்லிட்டு பாருங்களேன், ஒரு தோசைன்றதை 4 தோசை சாப்பிடுவார். உடம்புக்கு நல்லதெல்லாம் சாப்பிடணுன்னா கஷ்டம் தானே.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் வறுக்கணும்.
இன்னும் வரலையா?
இன்னும் கொஞ்சம் லைட்டாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துக்குனா போதும். ரொம்ப வந்து மொறுமொறுன்னு வறுக்குவானா. இப்போ வந்து நம்ம இது இறக்கி ஓரமாக வச்சிடலாம். சூடு ஆறட்டும், மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம்.
சட்டியில் தான் செய்ய போறியா?
ஆமாம், நம்ம இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைக்கும்போது மண் சட்டியில் வச்சா தான் அந்த மருத்துவ குணமும் இருக்கும், குழம்பும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா.
ம். சரி.
அதே மாதிரி இந்த karuveppilai kulambu, வெந்தய குழம்பு, கார குழம்புக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றணும்.
ம்.
இந்த குழம்புக்கெல்லாம் எண்ணெய் நிறையா இருக்குது அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. எண்ணெய் வந்து நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
சரி.
நல்லெண்ணெயில் செய்யணும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்.
பால் பொங்குற மாதிரி பொங்குது நல்லெண்ணெய்.
அது நம்ம ஒரிஜினல் எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய்னா இப்படி தான் வந்து பொங்கும்.
ம்.
கலப்படம் இல்லாத எண்ணெய் இப்போ தான். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, அரை டீஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், 2 வரமிளகா,
2 இல்லை 3 வேற மிளகா.
3 வரமிளகா. நல்லா ஒரு என்னுடைய கையில் வந்து ஒரு சின்ன கைப்பிடி அளவு பூண்டு, இது எண்ணிக்கையிலலாம் சொல்ல முடியாது, நிறையா இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு. சின்ன வெங்காயம் ஒரு 20 இருக்கும். அப்படியே முழுசு முழுசாக, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால முழுசாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இது பச்சையாக. இந்த வெங்காயம்லாம் நல்லா வறுப்படட்டும்.
karuveppilai குழம்புக்கே கருவேப்பிலையா?
ஆமாம், பாருங்கள், பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு 2 தக்காளி வந்து நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி விழுது சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும்.
அந்த பச்சை வாசனை போனோம்.
ஆமாம், பாருங்கள், கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது. கருவேப்பிலை எவ்வளோ வாசனை இல்லை அரைச்ச உடனே. அப்புறம் புளி பார்த்திங்கன்னா நான் சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ தக்காளியும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச கருவேப்பிலையை பொடி வந்து சேர்த்துக்கலாம்.
பச்சிலை குழம்பு, பச்சிலை இல்லை, மருத்துவ குழம்பு.
மருத்துவ குழம்பு, உடம்புக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்துக்கப்புறமா கொதிக்க வைக்கணுமா?
ஆமாம், கொதிக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு, தண்ணியெல்லாம் வேணாம், அப்படியே வதக்கணும்.
தண்ணி எதனா ஊற்றணுமா என்ன?
இந்த கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கிறோம்ல, வதங்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் ஊற்றிட்டு அப்புறம் வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ம்
நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் வந்து சேர்த்துக்கலாம்.
புளி கரைசல் ஊற்றியாச்சு.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும்.
ஓ
நல்லா கொதித்து திக்காக வரணும். அப்போ தான் ஒரு கரண்டி இருந்தால் கூட நமக்கு போதும்.
ம் ம்.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு இப்போ தான் கொஞ்சம் திக்காக வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு முட்டையை வச்சு ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை வச்சுட்டேன்.
உருளைக்கிழங்கு ப்ளஸ் முட்டை ரெண்டும் சேர்ந்தா?
ஆமாம், உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நீட் நீட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கழுவிட்டு ஒரு கடாயில் வந்து சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தண்ணி, அது வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதே தண்ணியில் தான் வந்து செய்ய போகிறோம். அதனால் வந்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா உருளைக்கிழங்கு வேகட்டும். பாருங்கள், karuveppilai kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும்.
வெல்லம் சேர்க்கணுமா?
வெல்லம் சேர்த்தா தான் கொஞ்சம் இனிப்பு இருக்கும்.
ஸ்வீட்டாக இருக்காது?
அந்த கருவேப்பிலையோட இது இருக்கிறதுக்கு இந்த வெல்லம் சேர்த்தா தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஓ சரி, போடு போடு,
கொஞ்சம் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம்.
போட்டு விடு போட்டு விடு.
இப்போ புளி சாதத்துக்கெல்லாம் புளி கொஜ்ஜு செய்யும் போது எப்படி வெல்லம் கொஞ்சம் இனிப்புக்கு சேர்க்குற கோயில் புளியோதரை அந்த மாதிரி தான்.
ம் ம் ம்.
இப்போ சேர்த்து வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேணாம். ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோம், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி.
கருவேப்பிலை கருவேப்பிலை பூண்டு குழம்பு
பூண்டு அவ்வளோ சேர்த்து பூண்டு குழம்பு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ கூட பாரு எப்படி ஆமாம்.
மருத்துவ குணமானது. அதான் அந்த சட்டி சூடுக்குதுல்ல, அந்த சூட்டுக்கு அது கொதிக்குது.
பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்படி பண்ணும் போதே தெரியும், கத்தியில் நல்லா துண்டாயிடுது பாரு, வெந்துச்சா.
ம்.
இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், சீரக பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்ட, கொஞ்சமாக கொஞ்சம் உப்பு.
உப்பு ஏற்கனவே போட்டுக்கிற, அது அதிகம்
ஏன்னா நம்ம முட்டை சேர்க்க போகிறோம்ல, அதனால தான்.
சேர்க்க போகிற. ஏற்கனவே போட்டுக்கிற, மறந்துட்டு திருப்பி நீ பாட்டுக்கு சேர்த்துட போகிற.
இல்லை இல்லை இல்லை, நம்ம தண்ணி போட்டு வேக வச்சோம்ல, அதே தண்ணியில் தான் இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துருக்குறோம் நம்ம.
ம் ம் அதிலே தான் போட்டிருக்க. ரைட்டு. உப்பு அதிகமாகிட போதுன்னு தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா மசாலாலாம் வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து 4 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி ஒரு முட்டையை வந்து 4 பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு கூட சேர்த்துடலாம்.
அந்த மசாலா முட்டையிலே முடிக்கணும்.
ஆமாம், இதுக்கு ஒரு தாளிச்சி போடணும். நம்ம எண்ணெயே சேர்க்கலல்ல இன்னும்.
ஓ, அது வேறு இருக்கா? ஆக மொத்தம் எண்ணெய் ஊற்றணும்.
கடைசியாக அந்த மாதிரி இந்த
ஆஹா, அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. என்னடா நான் யோசனை பண்ணேன், என்னடா மலரம்மா இன்னைக்கு சமையலில் எண்ணெய் சேர்க்காத செஞ்சுங்கிறாங்களேன்னு.
அப்படி இல்லை, இந்த பொரியலுக்கு கடைசியாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும், அதுக்காக தான்.
ம் சரி, ரைட். ஆக மொத்தம் எண்ணெய் ஊற்றணும்.
ஆமாம், நம்ம ஏற்கனவே வந்து சட்னி தாளித்தோம், அதே கரண்டியில் வந்து நான் உருளைக்கிழங்குக்கு தாளிச்சுக்கிறேன்.
ஆ ஓகே.
இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
ஆனால் உளுத்தம் பருப்பு சேர்த்தாலே அது ஒரு ஸ்மெல்லு நல்லா இருக்குது.
அது மணத்துக்காக தான், அந்த வாசனைக்கு
அதான் சாம்பாரில் போடுறோம்ல, அதில் கூட நல்லா இருக்கும் அது.
டேஸ்ட்டுக்காக தான். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை இந்த முட்டையும் உருளைக்கிழங்குல வந்து சேர்க்க போகிறோம், அந்த எண்ணெயை.
ஓ, அதுக்கப்புறமா சேர்த்துட்டு அதை கலக்கி விட்றதா?
ஆமாம்,
ஓகே ஓகே, நல்லா இருக்கும் போல இருக்கு.
இது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது.
அவ்வளோதான், ஒரு அருமையான முட்டை உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்லாமா?
ஓகே.
இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் வந்து சூடான சாதத்துக்கு ஒரு அருமையான கருவேப்பிலை குழம்பு. அவ்வளோதாங்க, இவ்வளோ இருந்தாவே போதும்.
கருவேப்பிலை பூண்டு குழம்பு.
கருவேப்பிலை பூண்டு குழம்பு, சின்ன வெங்காயம் கூட சேர்த்தா சின்ன வெங்காயம் குழம்பா?
ஆ ஆ சரி. நீ முதல்ல சொன்ன கருவேப்பிலை பூண்டு குழம்பு பண்ணியா, அதனால் ஞாபகப்படுத்திட்டேன். அடுத்தது முட்டை
கருவேப்பிலை பூண்டு குழம்பு, urulaikizhangu muttai வந்து வறுவல்.
வறுவல்.
இன்றைக்கி இதுதான் மதியம் லஞ்சு.
மலரம்மா சாப்பாடு போட்டுக்கிறாங்க. சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி முட்டை பொரியலையும் வச்சு சாப்பிட போகிறாங்க.
ஆமாம்,
எனக்கு அரை வயிறு இன்னைக்கு.
ஏன்
எனக்கு இந்த மசாலா குழம்புலாம் பிடிக்காதுல்ல, எனக்கு சாம்பார் ஐட்டம் தான்.
இதுதாங்க எங்கள் வீட்டில் பிரச்சனையே. வாய்க்கு ருசியாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணுன்னா ஒருத்தர் சாப்பிட்லனா கூட நமக்கு எவ்வளோ கஷ்டம்.
சாப்பிடுவேன், வயிறு திருப்தியே கிடையாது. கொஞ்சம் லிமிட்டாக ஏதோ பசி சாப்பிட்ட மாதிரி சாப்பிடுவேன். இப்போ
சாம்பாரே வச்சு கொடுக்கணுன்னா எப்படி முடியும் டெய்லி? இதுதான் பிரச்சனை. இப்போ என்ன பண்ணுவார் தெரியுங்களா? நான் கொஞ்சம் உருண்டை பண்ணி கொடுத்துட்டு வச்சுங்க, ஒரு 4 வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருவார்.
ஆ போதும் போதும்.
அதுதான் ட்ரிக்ஸே. இந்த மாதிரி குழம்பு வைக்கும் போது நான் தட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன், கையில் உருண்டை பண்ணி கொடுத்துருவேன், அழகாக சாப்பிட்ருவார்.
அது ஒரு டேஸ்ட், அது உருண்டை பண்ணி சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு.
சரி, டேஸ்ட்டோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, பட்னியாக இருக்கக்கூடாதுல்ல நம்ம வீட்டில் ஒருத்தர், அதனால் கொஞ்சம் கஷ்டப்படாமல் உருண்டை பண்ணி கொடுத்துறது.
ம் சரி. ஆ சரி, குழம்பு ஊற்றிக்கோ.
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
கருவேப்பிலை குழம்பெல்லாம் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. நம்ம இப்போ இதில் கூட இந்த கருவேப்பிலை போட்டுக்கணும் தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரி அரைச்சி செய்யும் போது போட மாட்டோம்ல.
ஏன் கருவேப்பிலை துவையிலே செய்கிறோம்ல.
அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி எதனா செஞ்சால் தான் நம்ம சாப்பிட முடியும். ரொம்ப அருமையாக ஒரு பத்திய குழம்புன்னே சொல்லலாம். இப்போ வந்து கிளைமேட் மாறி மாறி வர்றதுனால வானெல்லாம் ஒரு மாதிரி மூடின்னு இருக்குதுங்களா, எல்லாருக்கும் சளி பிடிக்கும், உடம்பு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா உடம்பு வந்து அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
கருவேப்பிலை கண்ணுக்கு குளிர்ச்சி, அதனால சாப்பிடலாம்.
கண்ணுக்கு குளிர்ச்சி, முடி நல்லா வளரும், எல்லாத்துக்குமே நல்லது கருவேப்பிலெல்லாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை உருளைக்கிழங்குலையே ரொம்ப பிடிக்கும்.
பொரியலையே பிடிச்சி சாப்பிட்டுக்கிறேன். குழம்பு எப்படிங்குது?
சூப்பராக இருக்குது பொரியல்.
பொரியல் ஓகே.
குழம்பு கிட்ட போகல, இது சூடாக இருக்குல்ல, சாப்பிட்டு காமிங்கன்னா கொஞ்சம் சூடு ஆறணும்ல. அதாவது குழம்பு வந்து நம்ம பார்க்குறோன்னா அதை வச்சே நமக்கு நல்லா இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சிடும். குழம்பு நம்ம வந்து செய்யும் போதே நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும்.
நீ சாப்பிட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லு.
ஓகே. ஆஹா, அந்த வெல்லம் சேர்த்துக்கிறோம் பார்த்தியா, அதுதான் டேஸ்ட்டே எனக்கு
சரி ரைட்டு. இப்போ என்ன பண்ணு, நீ சாப்பிட்டு
ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. நீங்கள்
எனக்கு அந்த பிளேட்லேயே உருண்டை பண்ணி கையில் கொடுத்துரு. ஓகே.
ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து சாப்பிட்டு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இதே மாதிரி வந்து கருவேப்பிலை குழம்பையும் முட்டை உருளைக்கிழங்கு ஒரு வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
நம்ம போட்ட அளவே போட்டு செய்யட்டோம்.
சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.